தேவி பாரதியில் நீ இன்னொன்று சொல்லிட்டு போயிடுற நேரம் நினைவு வரும்போதே, பொன்னியின் செல்வன் படிக்கிற நீங்கள் நட்ராஜ் மகாராஜ் படிக்கணும். பொன்னியின் செல்வன் கேரக்டர்ஸை பிம்பப்படுத்தி பிம்பங்களை கும்பிட வைத்தால், நட்ராஜ் மகராஜ் பிம்பங்களை உடைத்து எந்த பிம்பங்களையும் கும்பிடாதே என்று சொன்ன நாவல் தேவி பாரதியுடைய நடராஜ் மகராஜ். அவர் ஒரு கதை எழுதியிருப்பார். காந்தி சாக விரும்புகிறேன்னு சொன்ன உடனே சுருக்கமாக சொல்கிறேன் கதையை, எங்கே போய் சாகலாம்னு காந்தி யோசிப்பார். நான் போய் அமிர்தசரஸில் சாகலாம்னு காந்தியாக முடிவு பண்ணிக்குவார். பண்ணிக்கிட்டு போவார், வெளியில் வருவார். கேட் கீப்பர் அவரை செக்யூரிட்டி மறிச்சிருவான். மறிச்சு, யோ எங்கே போகிற? அம்மா, ஏய் I want to tie அப்படிம்பார். கொன்றுவேன், முதலாளி ஒன்று விட மாட்டேன்ட்டார், உள்ளார போ அப்படின்றவான். ஏய் நான் தாடா சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன் பாரு காந்தி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உள்ளார போ அப்படின்றாங்க. காந்தி போயிடுவார். அந்த வா வாட்ச்மேன் தூங்குற நேரம் பார்த்து காந்தி ஏஞ்சி வெளியில் வந்துடுவார். கதையை ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன், கதை பிரமாதமான கதை. வெளில வருவார். வெளில வந்து தட்டு தருமாறி போய் ஸ்டேஷன் போய் டெல்லி ஸ்டேஷனில் போய் டிக்கெட் வாங்குவார். எங்கேயா போகிற அப்படிப்பா ஸ்டேஷன் மாஸ்டர். அமிர்தசரஸ் டிக்கெட் கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு ட்ரெயினுக்கு போவார். ட்ரெயினில் போய் முண்டி அடித்து ஏறுவார் காந்தி. அங்கே ஒரே கூட்டம். ஏய் என்னடா இவ்வளோ கூட்டம் பார். ஓ மூணு கிலோமீட்டர் தள்ளி இந்து முஸ்லீம் கலவரத்தில் தண்டவாளத்தை பிடிங்கி விட்டாங்கய்யா, பெசாம்பிரியா ட்ரெயினை போகல அப்படிம்பாங்க. காந்தி அப்படியே கம்முன்னு போய் சாஞ்சிருவார். இப்படி திரும்புவார், ஒருத்தன் காந்தி மாதிரியே இருப்பான். அதே வட்ட கண்ணாடி, அதே வழுக்கத்தலை, அதே அரையாடை, அதே சிண்டு அப்படியே இருப்பான். காந்தி என்னடா என்ன மாதிரியே இருக்கேன் பார். யோ இதான் இப்போ ஃபேஷன் அப்படிம்பா அவன். கதை புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? காந்தி ஃபேஷன் ஆகிட்டாரா? ஒருத்தன் என்ன பண்ணுவான், வாழைப்பழம் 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 வித்துட்டு வருவான் ஒருத்தன். அவனுக்கு அசல் காந்தி மாதிரியே இருப்பான். காந்தி என்னடா என்ன மாதிரி இருக்க வாழைப்பழம் விற்கிறேன் பார். ஆ இந்த கெட்டப்பில் விற்றாதாயா பழம் விற்கிதுமா. இப்போ காந்தி கெட்ட போயிட்டாரா? உங்களுக்கு கதை புரியுதுல்ல உங்களுக்கு? அப்படி தான் இருந்தால் தான் இலக்கியம் அது புரிஞ்சிடும். இப்படி போய் கொஞ்சம் தூரம் ட்ரெயின் மூவ் ஆன உடனே காந்தி மனசு வெறுத்துரும். சே போடா எல்லாம் போச்சுடா, நினைத்தது அத்தனையும் போச்சு. ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம்லாம் சொன்னால் ஒரு பேரும் கேட்கலையாடா என்று நினச்சிட்டு இருக்கும்போது ட்ரெயின் போய் நிற்கும் சார். காந்தி யோசிப்பார், இனி இந்த ட்ரெயினில் கண்டினியூ பண்ண வேண்டாம், இறங்கிடுவோம் அப்படின்னு இப்படி பார்ப்பார். சின்னோண்டு ரயில்வே ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷன் அச்சசலாக பார்க்குறதுக்கு டால்ஸ்டாய் செத்து போன ஸ்டேஷன் மாதிரியே இருக்கும். ஏன்னா டால்ஸ்டாய் ஸ்டேஷனில் தான் செத்தார். இறங்கிடுவார் காந்தி. இறங்கி போய் அசந்து மனசு, சார் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் சார், நீங்கள்லாம் நல்லா உட்காந்துருக்கீங்க, மூஞ்சி பிரகாசமாக இருக்குது, அப்போ தான் சார் பேச முடியும். நீங்களாம் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு என்ன செய்யும்? காந்தி நொந்து இறங்கி போய் ஸ்டேஷனில் பிளாட்ஃபாரத்தில் ஒரு பெஞ்சில் போய் கை அணப்பு வச்சுட்டு படுத்துருவார். தூக்கமும் வராது, நிம்மதியாக இருந்தாலும் தூங்க முடியாது, தூங்க முடியலை, படுத்துருவார். வண்டி நிற்கிது, ஒரு ஆள் படுத்துருக்கிறாரு. காட்சியை மறந்துடாதீங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன பண்ணுவார் ஒருத்தர், அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் யாரா ஒரு ஆள் படுத்துருக்க மாதிரி இருக்குது, ட்ரெயின் நிற்கிது, பார்த்தா என்னமோ மாதிரி இருக்க அப்படின்னு கிட்டக்க வருவான். பார்த்தா ஒரு களவாடி படுத்துருப்பார். ஓ எங்கே போகிற அப்படிமா. அமிர்தசரஸ்.
அமிர்தசரஸ் எப்போ போகிற அப்படிமா. இந்த ட்ரெயின் போகும்போது போவேன் அப்படிம்பாரு. எப்போ போகும் அப்படிம்பா. எனக்கு என்னையா தெரியும் அப்படிம்பாரு. ஆஹா திமிராக தான் இருக்க, டிக்கெட் எடுத்திருக்கியா அப்படிம்பா. எடுத்திருக்கேன், எடு அப்படிம்பான். காந்தி ஏஞ்சி உட்காந்து இடுப்பில் இருக்கிற துணியிலேருந்து இப்படி டிக்கெட் எடுத்து இப்படி நீட்டுவார். இந்த நீட்டுற கேப்பில் காந்திக்கு முட்டாக்கு விலகிரும். விலகின உடனே, பாபு எங்கே பாபு வந்தீங்க நீ இங்கே அப்படிம்பா அவன் காந்தியை. காந்தி எந்த சுவாரஸ்யம் இல்லாமல் அதெல்லாம் விடு, டிக்கெட்டை பார்த்துட்டு ஆளை விடும்பார். பாபு உங்களை தான் கேட்குறேன், டெல்லியில் இருக்க வேண்டிய எதுக்கு இங்கே வந்து படுத்து கிடக்குறீங்க அப்படிம்பா. I want to tie அப்படிம்பார். அப்பா இங்கே சாவாத சாமி, பிரச்சனை ஆயிரும், நீ டெல்லியில் போய் செத்துக்க அப்படிம்பா அவன். அவன் அவன் பிரச்சனை காந்தி செத்தாரேங்கிற கவலையில் நல்லா நீ கதையை புரிஞ்சுக்கணும். ஐயோ தேசப்பிதா சாகுறானேன்னு நினைக்கலாமே, நமக்கு லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடுமே அவன் பயப்படுறான், அவ்வளோதான் சிக்கல், டெல்லிக்கு போயிரு அப்படிம்பா. காந்தி அப்போ என்ன செய்வார், ஏய் அதெல்லாம் கிடக்கட்டும்டா, எப்பட்றா என்ன காந்தியை கண்டுபிடிச்சேன் பாரு, அது என்ன கஷ்டம் அப்படிம்பா. ஏ ரெண்டு பேர் பாடுறா, என்ன மாதிரி ஒருத்தன் வாழைப்பழம் கூட விற்கிறான்டா, என்ன மாதிரியே பத்து பேர் நிற்கிறாங்கடா ஸ்டேஷனில் கெட்டப்னு சொல்லிட்டு, அவனையெல்லாம் காந்தி என்று கண்டுபிடிக்காத நீ என்னை எப்பட்றா காந்தி என்று கண்டுபிடித்தாய் என்று கேட்கும்போது தேவி பாரதி கதையை முடிப்பார். சேஷமா சொல்லுவான், பாபு it's very simple அப்படிமா. என்னடா எப்படா கண்டுபிடிச்ச, நீங்கள் எதா பாபு டிக்கெட் எடுத்திருக்கீங்க, பேசாமல் இருங்கப்பா. இதை விட இதை விட காந்தியை அழுக அழுக யாரால சொல்ல முடியுமா சார்? யோசிங்க சார். நான் பத்து மணி நேரம் காந்தியை பற்றி பேசினா கூட காந்தி என்கிற மகத்தான மனிதனுடைய வாழ்க்கையை நீங்கள் படித்து பாருங்கள். காந்தியும் காந்தி இறந்து போன காந்தியின் கஸ்தூர்பாவும் ஒருவர் ஆன்மா ஒருவரோடு பேசுவதாக பாவண்ணன் ஒரு கதை எழுதியிருக்கார். இறந்து போன கஸ்தூரிபா காந்தி மேகமாக வந்து செத்து கொண்டிருக்கிற காந்தியிடம் பேசுவான கதை ஒன்றை பாவண்ணன் எழுதியிருக்கார். நீ படித்து பார்க்கலாம். எனக்கு இந்த தேசத்தின் ஆகச்சிறந்த ஆளுமையான காந்தி என்கிற மகத்தான மனிதனுடைய வீழ்ந்து கொண்டிருக்கிற தோல்வி சமூகத்தின் ஆன்மாவை உலுக்க வேண்டுமென்றால் நான் தெளிவாக சொல்லிவிட்டு போகிறேன். கலையும் இலக்கியம் விருந்தா மருந்தா என்றால் வெறும் மருந்து ஒரு நாளும் விடுபடாது. வெறும் மருந்து செரிக்காமல் போகும். மாறாக மருந்தையே விருந்தாக தந்தால் இந்த பட்டிமன்றம் போல் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.